வணக்கங்க, என் பேர் கௌசல்யா. நான் முக்கூடல் உழவர் உற்பத்தியாளர் கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தோட நிறுவனர். நாங்கள் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கோம். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு தான் வந்து மஞ்சளுக்கு பிரசித்தி பெற்றது. அதுவும் ஈரோடு மஞ்சள் வந்து புவிசார் குறியீடு வாங்கியிருக்குது. அந்த மஞ்சளை வந்து நல்ல ஏற்றுமதி தரத்தோட வந்து எப்படி விவசாயிகளுக்கு வந்து கல்டிவேட் பண்ண சொல்லி கொடுக்கறது, அவங்கள்ட்ட இருந்து நாம் அதை ப்ரொக்யூர் பண்ணி அதை மதிப்பு கூட்டி அவங்களுக்கு அவங்களோட நிகர லாபத்தை அதிகப்படுத்தி கொடுக்குறோம். ஸோ இது எங்களோட ப்ராடக்ட்ஸு நீங்கள் பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா வெய்கன் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து குஜராத் மாநிலத்தை சேர்ந்தது. இது ஈரோடு சம்பா வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் நம்ம புவிசார் குறியீடு வாங்கியிருக்கோம். அடுத்தது இது லக்கடாங் வெரைட்டி. இது வந்து மேகாலயா இமாலயன் பகுதியில் விளையக்கூடியது. இது பிரதீபா. இது வந்து உங்களோட கேரளா வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த எல்லா வெரைட்டியுமே இயற்கை முறையில் விளையும் பொழுது இயற்கை முறையில் எந்த வகையான மஞ்சள் விதைகளை நீங்கள் வளர்த்தாலுமே அதனோட குர்குமின் அப்படிங்கிறது மஞ்சள்ல இருக்கிற ஒரு மருத்துவ குண பொருள். அந்த பொருளோட தரம் வந்து ரொம்ப அதிகமாக உயருது. அதற்காக இயற்கை முறையை ஆதரிக்கிற, இயற்கை வேளாண் முறையை ஆதரிக்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை தொடங்கி அதில் வந்து விவசாயிகளுக்கு இது எப்படி பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இயற்கை முறையில் உற்பத்தி பண்ண மஞ்சளை வந்து மதிப்பு கூட்டி விற்கிறோம். மஞ்சள் தூளாவும் விரலி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு வகையிலையும் நாங்கள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் வந்து இதை வந்து இன்னும் மதிப்பு கூட்டி வேறு மஞ்சளில் வந்து என்னென்ன வகையான பொருட்கள் தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஆராய்ச்சியில இப்போ ஈடுபட்டிருக்கோம். மஞ்சள் சம்பந்தமான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா என்னோட தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 9585761261. என் பேர் கௌசல்யா.